பிரான்சில் இருந்து ஜெர்மனிக்கு சென்ற ஈழத்தமிழர் ஒருவர் போக்குவரத்து சட்டத்தை மீறியதற்காக அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. வாகனம் செலுத்திக் கொண்டிருந்த போது கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தியமைக்காக 331 யூரோ அபராதமாக விதிக்கப்பட்டுள்ளது. ஆர்வக்கோளாறு காரணமாக காரில் சென்று கொண்டிருந்த போது அங்குள்ள காட்சிகளை தனது கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்துள்ளார். இது ஜெர்மனியின் போக்குவரத்து சட்டத்தை மீறிய பாரிய குற்றமாகும். இதற்காக அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அதற்கான ஆதாரங்களும் ஆவணமாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ஜெர்மனியில் வாகனம் ஓட்டும் போது ஓட்டுநர்கள் தங்களது தொலைபேசிகளை பயன்படுத்துவதை கண்டறியும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதனை கண்டறிவதற்கான அதி தொழில்நுட்பம் கொண்ட கேமராக்களை ஜெர்மன் போலீசார் அறிமுகப்படுத்தியுள்ளனர். தொலைபேசிகளை பயன்படுத்துவதால் வாகனத்தில் பயணிக்கும் போது கவனச்சிதறல் ஏற்படுகிறது. இது போக்குவரத்து மிகவும் புறக்கணிக்கப்படும் ஆபத்துகளில் ஒன்றாகும். எனவே வீதிகளை கேமராக்கள் நிறுவுவதற்கான காரணமாகும் என போலீசார் கூறியுள்ளனர். கடந்த ஆண்டு கையடக்க தொலைபேசி பாவனை காரணமாக ஒரு மாநிலத்தில் மட்டும் 1000க்கும் மேற்பட்ட போக்குவரத்து விபத்துகள் மற்றும் 3 இறப்புகள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.